சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பில் மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் சென்னை குரோம்பேட்டை பகுதியில் நடைபெற்றது. அந்நிகழ்ச்சியில் வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு களம் இறங்க முதற்கட்டமாக 10 வேட்பாளர்களை அக்கட்சியின் தேசிய தலைவர் டாக்டர் கோ. ரமேஷ் பாபு அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகலை தொகுதி KRK Kumaresan, Salem மாவட்டம் சங்ககிரி தொகுதி பேராசிரியர் எஸ். குருநாதன், திருநெல்வேலி தொகுதி ரமேஷ் என்கின்ற சண்முக சுந்தரம், நாகை மாவட்டம் மயிலாடுதுறை தொகுதி CR Pandian, Tiruvannamalai மாவட்டம் வந்தவாசி தொகுதி எஸ். சிவராஜ், சென்னை பெரம்பூர் தொகுதி MP Rajeswari, Chennai Alandur தொகுதி சி. அரவிந்த், வேலூர் காட்பாடி தொகுதி JP Ganesh, Vellore மாவட்டம் குப்பம் தொகுதி எஸ். கர்ணன், செங்கை மாவட்டம் பல்லாவரம் தொகுதி ர. ரமேஷ் என அறிவித்தார்.
மாநில பொதுக்குழு செயற்குழு கூட்டம். இந்த கூட்டம் ஆண்டுதோறும் நம்ம விநாயகர் சதுர்த்தி செயல் வீரர் கூட்டம் முடிந்த உடனே இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடத்துகிறோம். இதனுடைய பிரதான கோரிக்கை ஆண்டுதோறும் மாநில தலைவரை தேர்ந்தெடுப்பது. இந்த தேர்ந்தெடுத்த நிகழ்வை தேர்தல் ஆணையத்திடம் நம்ம ஆண்டுதோறும் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காக தான் இது இந்த நிகழ்ச்சியினுடைய பதிவு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க புயல், ரெட் அலர்ட்டு, மஞ்சள் அலர்ட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதையும் மீறி இவ்வளவு பெரிய இந்து சக்தி இங்கே கூடியதற்கு எனக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். எல்லா மாவட்டத்திலும் எங்கேயும் வந்திருக்காங்க. கடற்கோடியில் இருக்க ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், சேலம், வடசென்னை காசிமேடு கடற்கரை கடைசியில் இருக்கக்கூடிய வடசென்னை பகுதியிலிருந்து இப்படி பல மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கோம். நிறைய மாவட்டங்கள்ல மழையின் காரணமாக எங்களால வர முடியலன்னு எங்களுக்கு பதிவு போட்டிருக்காங்க, நேரடியாக பேசியிருக்காங்க. அதனால நாம குறைவான ஆட்கள் இருக்கிறதுனால எப்பவுமே குறைச்சி மதிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ படத்துல ரஜினி சொல்ற மாதிரி சிங்கம் சிங்களா வருன்ற மாதிரி நாம எப்பவுமே கூட்டத்துல இருந்தாதான் நாம வெளிப்படுவோம் இல்லை, அதை எப்பவுமே நம்ம நிரூபிச்சு காமிச்சுக்கிட்டே இருப்போம்.
எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் போன் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கிறது, இங்க வரலன்றத மிக கவலையோடு சொல்றாங்க. தலைவரே, இந்த இது போன்ற மழை காலகட்டத்தில் வச்சுட்டீங்களா தலைவரே? வாகனத்திலேயே புக் பண்ண வாகனத்துல ரத்து பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரி, சேலம், ஈரோடு, நாகை மாவட்டம், இப்படி பல மாவட்டங்கள்ல வாகனம் புக் பண்ணவங்களாம் கேன்சல் பண்ணியிருக்காங்க. இது
இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பில் மாநில பொதுக்குழு செயற்குழு இன்றைய தினம் சிறப்பான முறையிலே நடைபெற்றது. இதில் மாநில தலைவராக இன்று மீண்டும் தேர்வு செய்யப்பட்டேன். வருகின்ற 2020 சட்டமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பாக வேட்பாளரை நிறுத்துவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பணி நியமனம் இல்லாமல் ஒப்பந்த அடிப்படையிலே வேலைக்கு ஆட்கள் எடுக்கப்படுகின்றனர். அரசு நிரந்தர பணியாளர்களை எடுக்க வேண்டும். அவர்களுக்கு பணி நிரந்தரத்தை செய்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும். தமிழகம்.